எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rpdnaturals Sathya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து தக்காளி அறுவடை வீடியோ தான். இது வந்து நாலு ஒரு நாலாவது அறுப்புன்றதுனால வந்து தக்காளி சைஸ் வந்து ரொம்ப சின்ன ஆயிடுச்சு. தக்காளி அதுவும் இல்லாமல் இந்த டைம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து தக்காளி வந்து ரொம்ப ரேட் கம்மி தான். போன வருஷம் வந்து அஞ்சாயிரம் வரைக்கும் வித்துச்சு. இந்த டைம் வந்து ரெண்டாயிரமே தொடர எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெண்டாயிரம் வரைக்கும் போகல தானேங்க, ரெண்டாயிரம் வரைக்கும் போகல. அப்போவுமே ஏன் ரெண்டாயிரம்ன்றதே ஓவர் ரேட்டு தானே, அதுவே ரேட் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. ஏன் அது ரேட்டு இவ்வளோ வாச்சு விற்கிதுன்னா ரொம்ப வந்து விளைச்சல் கம்மி தான். அது இல்லாமல் நோய் தாக்குதல் வந்து செடிங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப அதிகம். நாங்களும் எவ்வளோ பெஸ்டிசைட், நீங்கள் ரொம்ப நிறைய பேர் வந்து வீடியோவில் என்ன சொல்கிறீங்கன்னா அதிகமாக மருந்து யூஸ் பண்ணாதீங்க, இயற்கையாக இயற்கை உரம் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இயற்கை உரம் நாங்கள் ஆல்ரெடி போட்டு தான் பெட்டு போட்டு இல்லைங்க, மாட்டு உரம் ஆட்டு உரம் எல்லாமே பெட்டு போட்டு அதுக்கு மேலே தான் நாங்கள் பெஸ்டிசைடு யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து நோய் வந்து கண்ட்ரோல் கிடைக்கல. இல்லை நீங்கள் பெஸ்ட்டாக ஒரு இயற்கை உரம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதை கூட ட்ரை பண்ணி பார்க்குறோம். எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து தோட்டம் நல்லா வரணும், இயற்கையாக வந்தால் இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் என்ன உங்களுக்கு நாங்கள் என்ன விளைஞ்சு தரோமோ அதே தான் எங்கள் பிள்ளைங்களும் சாப்பிட்றாங்க. நீங்கள் உங்களுக்கு மட்டுமே கிடையாது, எங்களுக்கும் அதே தான், நாங்களும் அதே தான் சாப்பிட்றோம். அதனால நாங்கள் தீங்கு விளைவிக்கிறது எதுவும் உங்களுக்காக நான் இல்லை, எந்த விவசாயமே வந்து நாங்கள் அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு. அதாவது நோய் தாக்கல் அது அதிகமாக இருக்கிறதுல இருக்கிறதுனால வந்துட்டு விளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. பாருங்க, இங்க நூறு பாக்ஸ் நூறு பாக்ஸ் இங்க இருக்கிற இடத்துல வெறும் பத்து பாக்ஸ் இருபது பாக்ஸ் தக்காளி தான் அறுவடை ஆகுது. அப்படி எங்களுக்கு இங்க அறுவடை அதிகமா ஆச்சுன்னா உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப கம்மியாகும். எங்களுக்கு இங்க அறுவடை இல்லை, தக்காளி ரொம்ப பற்றாக்குறையா இருக்கும்போது உங்களுக்கும் ரேட் வந்து கூடுதலாக தான் வரும். அது இல்லாமல் இதுக்கு எங்களுக்கு செலவும் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்பவே அதிகம். முன்னெல்லாம் நாற்று எடுத்துட்டு வந்து வச்சு அது வளர்த்துடுவோம். வளர்த்துட்டு இது விலை வருமா, விலை கேட்க மாட்டோமா மாட்டாதா அந்த மாதிரி மட்டும்தான் எண்ணம் இருக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு எங்களுக்கு தோட்டம் வளர்க்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப தோட்டம் வளர்த்தா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. தக்காளி தோட்டமே இல்லை, பூ தோட்டமா இருக்கட்டும், வேற எந்த காய்கறி தோட்டமா இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். தோட்டம் வளர்க்குறதே ரொம்ப ரிஸ்க் ஆயிடுச்சு. அதனாலதான் தக்காளியே இல்லை, எல்லா காய்கறியுமே ரேட் அதிகம். எல்லா காய்கறிகளுக்கும் வந்து மருந்து தெளிச்சாதான் அது நல்ல நிலைமைக்கு வர வர வைக்க வேண்டியதா இருக்கு. மருந்து இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லை. அதனால நீங்க பாக்குற எல்லாரும் நாங்க விவசாயிங்க இவ்வளவு மருந்து அடிக்கிறீங்களா அப்படின்னாலும் சொல்லாதீங்க. நாங்க உங்களுக்கு வெளிப்படையா மருந்து அடிச்சு நாங்க வீடியோ போட்டுறோம். ஆனா நிறைய ஷோரூம்ல மருந்து அடிக்காம அதுக்கு நிறைய எது என்னங்க கெமிக்கல் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு அப்படியே கண்ணாடி பாக்ஸ்ல போட்டு விற்கிறாங்க. அதெல்லாம் நீங்க என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? நாங்க வந்து செடிக்கு மட்டும் தான் யூஸ் பண்றோம். அவங்க எல்லா எல்லா வகை ஜங்க் ஃப்ரூ ஜங்க் ஃபுட்டு அப்புறம் ஃப்ரூட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவங்க கெமிக்கல் யூஸ் பண்றாங்க. இப்படி அடுக்கும் போது என்ன ஆகும்னா தக்காளி வந்து நிறைய இதுல க இதுலயே இவ்வளோ பார்த்தாலும் எங்களுக்கு அடுக்கும் போது நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் போயிட்டு நல்ல பழம் மட்டும்தான் இருக்கும். நல்லா இல்லாத பழத்தெல்லாம் எந்த நாங்கள் மார்க்கெட்டுக்கு ஏற்றவே மாட்டோம். நாங்களாம் எந்த விவசாயமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
அது இல்லாமல் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா இது கமிஷன் இல்லாமல் டேரெக்டாக சேல் பண்ணுங்க தானேங்க, காய் எல்லாமே டேரெக்டாக சேல் பண்ணுங்கன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. டேரெக்டாக சேல் பண்ணலாம் கமிஷன். எங்களுக்குமே இங்கே எடுக்கிறவங்க கமிஷன் போடுறாங்க, அவங்களும் மற்ற இடத்துக்கு போய் விற்கும் போது அவங்களும் கமிஷன் எடுத்துக்கிறாங்க. இங்கேருந்து அதாவது நாங்கள் விளையிற இடத்துலேருந்து விற்கிற உங்கள் இடத்துக்கு வந்து சேர்த்துக்குள்ளாரே அதோட ரேட் வந்து டபுள் மடங்கு ஆயிடுது. டபுள் மடங்கு இல்லை, நாலாவே ஆயிடுதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் கமிஷன் இல்லாமல் கொடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி எப்படி சேல் பண்ணுறது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரம் இருந்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி லொக்கேஷன், இந்த லொக்கேஷன் போட்டு வாங்க. எங்ககிட்டயே பழம் இருக்குது, சரௌண்டிங்கில் எல்லா இடத்துலையும் பழம் இருக்குது, காய்கறிங்க இருக்குது. நீங்கள் கமிஷன் இல்லாமல் நீங்கள் எடுத்துப்பீங்க, டேரெக்டாக எடுத்துப்பீங்க, டேரெக்டாக சேல் பண்ணுவீங்க.
டாக்டர்
எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வாங்குற உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ரேட் கம்மியாகவும் கிடைக்கும். எங்களுக்கும் ஏதோ கமிஷன் இல்லாமல் சம்பாதிச்ச மாதிரியும் இருக்கும். அதனால நாங்கள் பழம் வந்து பெஸ்ட்டாக தான் தரோம். நாங்கள் மட்டும் இல்லை, சரௌண்டிங்கில் எல்லாருமே பெஸ்ட்டாக தான் தருவாங்க. பாருங்கள், இதெல்லாம் வேஸ்டேஜ் எது ஏதோ நல்லா இல்லாத பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இருக்கிற பழம் மட்டும்தான் பேக்கேஜ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து சேரும் போது வந்துட்டு நல்ல பழமாக தான் வரும் கண்டிப்பாக. அது இல்லாமல் இந்த மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் வந்து வைக்கும் வாங்கிட்டு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்குமே அவ்வளோலாம் லாபம் கிடைக்காது. என் அவங்களுக்கும் நிறைய வேஸ்டேஜஸ் வரும் பழம்.
வந்து
தானேங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள அவங்க வண்டி வாடகை கொடுக்கணும், அவங்களுக்கு பாக்ஸ் மாற்றும் போது ஆளுங்களுக்கு கூலி காசு கொடுக்கணும், அதில் நிறைய வேஸ்டேஜ் ஆகும்.
அவங்க வண்டியில் போய் வேஸ்டேஜ்.
அதெல்லாம் போய் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்குள்ள அவங்களும் அது மேலே ரேட் வச்சு விற்கிறாங்க. அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்களுக்கு டேரெக்டாக தான் வேணும்க்கா, கமிஷன் இல்லாமல்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தெரிஞ்சுங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் லொக்கேஷன் போட்டு வந்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக தக்காளி மட்டும் இல்லை, பூவு, தக்காளி, பீக்கங்காய், சொரக்காய், அப்புறம் அவரைக்காய், இது எல்லாமே இந்த சரௌண்டிங்கில் கிடைக்கும் உங்களுக்கு. கத்திரிக்காய் எல்லாமே ஓரளவுக்கு மோஸ்ட்லி எல்லாமே இங்கே கிடைக்கும். <laughs> சரி, இவ்வளோதாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் டவுட் இருந்தால் கீழே சொல்லுங்கள். பாப்பா கூட பார்த்துட்டு இந்த வேலையை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.